பேய் படம் பிடிக்கும்னா இந்த கதையை கேளுங்க. பாலச்சந்திரன் ஒருத்தர் ஒரு பேட் பாஸ்ல இருக்காரு. அவர் அழகின்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த பொண்ணு அவரோட லைஃபையே டோட்டலா மாத்துது. இதுக்கு நடுவுல அவங்க ஒரு வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுல ஒரு ஜின் இருக்கு. அந்த ஜின் மூலமா அவங்களோட வாழ்க்கை எப்படி எல்லாம் மாறுதுன்றது தான் இந்த படம். பேராசை பெருநஷ்டம்ன்ற டைட்டிலுக்கு இந்த படம் சூப்பரா செட் ஆகும். இந்த படத்தை பத்தி இந்த ஃபேன் என்ன சொல்றாருன்னு.
Most different film, different web series இல்ல மக்களுக்கு இது வந்து யாருக்குமே பெருசா தெரியாது வந்தது சஜஷனா சொல்லுவேன், இல்ல ஓடிடி ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன்னா என்ன சொல்வீங்க?
தந்திரம்னு ஒரு படம் இருக்கு.
Tantiram, Panchathanthiram, வெறும் தந்திரமா?
Tantiram. ஆ ஆஹா, வெறும் Tantiram. ஆமா, அமேசான் பிரைம்ல இருக்கு.
அப்படியா? ஓகே,
அதாவது உன்னோட ஆசையை எவ்வளோ லிமிட்டா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த படத்தை நீங்க பார்க்கலாம்.
சூப்பர்.
சூப்பரா இருக்கும் படம். ஒன்றரை மணி நேரம் தான், சீக்கிரமா முடிஞ்சிரும்.
ஆ
நீங்க பாத்தீங்கன்னா அது மூலியமா ஒரு விஷயத்த நீங்க லேர்ன் பண்ணிக்கலாம். நம்ம ஆசையை வந்து ஒரு லிமிட்டா வச்சுக்கணும்.
ஓகே, அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ஆமா, கண்டிப்பா. அது அதோட ஒரு ஆபத்து அந்த படத்துல இருக்கும்.
Okay okay, fantasy horror film.
fantasy horror film அது.
Okay, so எதுல இருக்குன்னு சொன்னீங்க?
Amazon Prime.
Amazon பிரைம்ல இருக்கு. ஓகே,
கிளைமேக்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இன்னும் ஆசை, அவனோட ஆசை அதிகமா போனனால அவன் எவ்வளவு பெரிய கஷ்டத்தை பாக்குறான் அப்படின்றத.
பாக்குறேன் அப்படின்றதான் தந்திரத்தோட.
ஆனா அதுக்கும் துணிஞ்சு அவன் பண்ணுவான். பரவாயில்ல, என் ஆசை தான் பெருசு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணுவான்.
ஓகே, பண்ணுவான்.